ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 107இல் கொல்லித்தலையில் என்ற KANDHAR ALANKARAM பாடலான 106ஐ உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். திரு எல் வசந்தகுமார் இனிய குரலில் இதை கேட்டு மகிழுங்கள்.
கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் என்று உள்ளத்துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிரேறிய மாணிக்கமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 106 கொல்லித்தலையில் இரும்பு அது போல என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. இரு தலை கொல்லியின் இலையில் அகப்பட்டு கொண்ட எறும்பை போல துன்புறுகின்ற அடியேனுடன் மனத்துயரை நீக்கி அருவியிலாக ஒரு கோடி முத்துக்களை தெள்ளிக் கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளிருக்கும் வீரரே, வள்ளியம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரை, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் குரலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now the lyrics of KANDHAR ALANKARAM song number 107 with the voice of L. Vasanthakumar MA in English now.
கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் என்று உள்ளத்துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிரேறிய மாணிக்கமே.
மீண்டும் அடுத்த பகுதியான KANDHAR ALANKARAM 108 கடைசி பகுதியாக உங்களுக்கு வருவது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.